எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, chennai க்கு பக்கத்தில் இருக்க ChettiPunniyam அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். சரி, யோகா ஹயக்ரீவர் கோவில். ஹயக்ரீவர் வந்து படிப்புக்கான கடவுள். அதனால் வந்து எல்லா ஸ்கூல் பசங்களும் சரி, காலேஜ் பசங்களும் சரி, அவங்க எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்திருப்பாங்க, வருவாங்க. நம்ம போகும்போதும் ஒரு பஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்கூல் பசங்க வந்திருந்தாங்க. அவங்க போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரும்போது தான் நம்ம போனோம். இந்த ஹயக்ரீவர் வந்து இந்த கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 வருஷம் பழைய கோவில். 500 வருஷம் நான் எப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து அந்த அர்ச்சனை பண்ணும்போது அவங்க சாமிக்கு வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த கோவில் 500 வருஷம் பழைய கோவில் அப்படின்னு சொல்லி தான் அர்ச்சனையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஐ மீன் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவில் பார்க்குறதுக்கு சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப விசேஷமான கோவில். இந்த சாமியோட தோற்றம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தலை வந்து குதிரையாகவும் உடம்பு வந்து மனிதனோட உடம்பாகவும் இருக்கும். நீங்கள் மற்ற கோவிலெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அர்ச்சனை தட்டு அதெல்லாம் விற்பாங்க. ஆனால் இந்த அர்ச்சனை தட்டு இருக்கும் சாதாரணமாக. இங்கே அர்ச்சனை தட்டு இல்லாமல் என்ன அதிகமாக வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, pen, pencil, நோட் புக்ஸு அந்த மாதிரி படிப்புக்கு சம்மந்தமான விஷயங்கள்லாம் அங்கே விற்றுட்ருக்காங்க. நிறைய நம்ம வீட்டிலேருந்து வரும்போதோ கொண்டு வரலாம், இல்லைன்னா இங்கேருந்து வாங்கி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் மாலையும் அப்புறம் துளசி மாலையும் அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் நீங்கள் பாருங்கள், நிறைய பேப்பர், நான் சொன்ன pen, pencil இந்த மாதிரி விற்றுட்ருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம அதை வாங்கி சாமிக்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு மலை மேலே இருக்குது இந்த கோவில். ரொம்ப அழகான கோவில், அதே மாதிரி ரொம்ப பழைய கோவிலும் கூட. இந்த கோவில் வந்து ஹயக்ரீவர் கோவிலிருந்து 16 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் வருது. நம்ம ஹயக்ரீவர் கோவிலேருந்து நம்ம அதை போக முடியும். இந்த road அப்படி தான் போகுது. உங்களுக்கு அந்த road எப்படி இருக்குது, உங்களுக்கு சேஃப்டி எல்லாம் நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. இதுதான் road. இது கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு கிராமத்துக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நம்மளோட ஒரு மெயின் ரோடுக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விட்டுட்டேன். இந்த ஹயக்ரீவர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, chennai க்கு பக்கத்தில் mahindra city, அதுக்கு எதிர்ப்புறமாக போகிற road ஒரு லெவல் கிராசிங் இருக்கும். அதை கடந்து போனீங்கன்னா ஹயக்ரீவர் கோவிலுக்கு வந்துடலாம். இப்போ அந்த சின்ன road வந்து போய் சேர்றது வந்து இந்த பெரிய ரோட்டில் தான். இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், நல்ல ரோடும் கூட.
முக்கியமான விஷயம், இன்னொரு ரெண்டு விஷயம் என்னென்னா, நம்ம பார்க்குற இந்த 3 கோவிலுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hotel ஓ இல்லை பக்கத்தில் பெட்ரோல் பங்கோ கிடையாது. நீங்கள் வரும்போது chennai யிலேருந்து வந்தீங்கன்னா Singaperumal கோவிலில் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு அங்கேயே சாப்பிட்டு வர்றது நல்லது. இங்கே வந்து சின்ன hotel லாம் இருக்கலாம், நான் அது கவனிக்கலை எதுவும். உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுங்க. இந்த road வந்து போய் சேர்கிற இடம் பார்த்தீங்கன்னா, சேர்கிற இடம் சொல்ல முடியாது, முன்னாடி வந்து ஒரு லெவல் கிராசிங் ஒன்று இருக்குது. நம்ம பரபரப்பான நம்மளுடைய சிட்டி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா லெவல் கிராசிங் இருந்தால் அது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம், டைமாகவும் ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு. ஆனால் இப்போ ஒரு ட்ராவலில் இருக்கிறதுனால நம்ம இந்த லெவல் கிராசிங் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நின்று ட்ரெயின் வரதை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக போகலாம். இந்த லெவல் கிராசிங்கை தாண்டின பிறகு நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து போனோம். போனீங்கன்னா அந்த நம்ம கோவிலுக்கு போயிடலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்க road பார்த்திங்கன்னா Chengalpattu டு Kanchipuram போகிற road. நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். நம்மளுக்கு வலதுபுறமாக தெரிகிறது தான் லக்ஷ்மி நாராயணா கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம படி பார்த்தோம் பார்த்திங்களா, அந்த படி வழியாகவும் போகலாம். ஆனால் உங்களுக்கு வந்து வண்டி நிறுத்துறதுக்கான இடம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் முன்னாடியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வலது பக்கமாக உங்களுக்கு திரும்புறதுக்கான ஒரு வழி இருக்குது. ஸோ அதில் நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் மலைக்கு மேலேயே போயிடலாம். மலைக்கு மேலேன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, இப்போ நம்ம போகிறது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போகிறது. இன்னொரு வழி இருக்குது, இந்த மலைக்கு முன்னாடியே இருக்குது, அது நான் காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. அந்த வழி வந்து சிவன் கோவிலுக்கு போகிறது. அது நம்ம கார்லேயும் டைரெக்டாக மேலே போக முடியும். இப்போ நம்ம போகிறது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு. இது வந்து பெய்டு பார்க்கிங் தான், நம்ம பைசா கொடுத்து தான் நம்ம வந்து பார்க் பண்ணணும். எங்ககிட்ட நாங்கள் டூ வீலரில் போனதுனால எங்ககிட்ட பைசா வாங்கலை. ஃபோர் வீலர்லாம் வந்து பைசா வாங்குறாங்க, 20 ருபீஸ் என்னமோ வாங்குறாங்க. ஸோ கோவிலுக்கு வந்தாச்சு. சின்ன ஒரு மலை தான், ஒரே ஒரு பெண்ட் திரும்பினீங்கன்னா நீங்கள் மேலே வந்துடலாம். இதுதான் அந்த கோவிலோட தோற்றம். நான் கோவிலுக்குள்ளே போய் நான் வீடியோ எடுக்கலை, வெளியிலேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம உள்ளே போகும்போதே நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப பழைய கோவில் தான் அப்படின்னு சொல்லி. உள்ள அர்ச்சனைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கூட்டம்லாம் கம்மி தான். டைமிங் நான் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கு மேலே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் போகிறோம். அந்த கோவிலுக்கு போகும்போது இந்த படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன படியாக தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அதனால் ஏறி போகும்போது நம்மளுக்கு அது ரொம்ப கஷ்டம்லாம் தெரியல. இதில் சப்போஸ் உங்களுக்கு ஏறி போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த மலைக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு வலதுபுறம் திரும்பினீங்கன்னா இந்த கோவிலுக்கு மேலே கார்லேயே வந்துடலாம். அதுதான் மலையோட உச்சி. இங்கேருந்து பார்க்கும்போது நீங்கள் இந்த பாலார் பார்க்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த தடுப்பணை ஒன்று இருக்குது, அங்கே ஒரு பாலமும் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவில் நிறைய சினிமாலெலாம் வந்திருக்கு.
நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ திரும்ப நம்ம அந்த எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம வந்த வழி படி பாருங்கள், நிறைய படி இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் 100-150 படி தான் இருக்கும். நான் எண்ணலை, அவங்க சொன்னது தான் கீழே கேட்கும்போது. அதே இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே நடந்து போகிறதுக்கு வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு road மாதிரி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வலதுபுறமாக இருக்கிற மண்டபத்தில் தான் Varadharaja Perumal, நம்ம Kanchipuram Varadharaja Perumal பிரதிஷ்டை இங்கே தான் முதல்ல பண்ணதாகவும், அதுக்கப்புறம் அத்திவரதரை வந்து நம்ம மாற்றுனதுனால அங்கே வந்து வரதராஜ பெருமாளை கொண்டு போய் வச்சதாகவும் சொல்கிறாங்க. அது நம்ம பார்க்குறது வந்து ஒரு road. இந்த road தான் வந்து கீழேருந்து நம்ம இந்த வைத்தீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு வர்றதுக்கானது. இதுதான் அந்த சிவன் கோவில். சின்ன கோவில் தான், ஆஸ்பெட்டோஸ் போட்டு லிங்க வடிவில் தான் வந்து சாமி இருக்கார். ஸோ இது கோவிலோட டைமிங் போட்டிருக்கேன். நம்ம இப்போது திரும்ப போகலாம். கீழே போகும்போது பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. இந்த ஐஸ் பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட வந்து இந்த சேமியா ஐஸ் இருக்கா அப்படின்னு கேட்டேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது சாப்பிட்ட மாதிரி. அவர் பார்த்தா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி காட்டுங்க அப்படின்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதை வாங்கி சாப்பிட்டோம். ஸோ நானும் ஹாப்பி, அவரும் ஹாப்பி. சரி வாங்க, நம்ம வந்து அடுத்தது வந்து Thirumukkudal போகலாம். கிட்டத்தட்ட 1200 வருஷம் பழைய கோவிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. Thirumukkudal. இந்த பேர் சொல்லும் போதே நல்லா இருந்துச்சு, Thirumukkudal. ஏன் இந்த பேருன்னா 3 ஆறுகள் சேர்ற இடம், அதனால தான் அந்த Thirumukkudal அப்படின்ற பேர் வந்துச்சு. நம்ம இப்போ இந்த road எதுக்காக காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரியணுன்றதுக்காக தான். இந்த road போய் முடியும் போது நம்மளுக்கு வந்து ஒரு வலதுபுறமாக ஒரு road இறங்கி போவோம். ரோடிங்கன்னா இப்போ டாரிங் எதுவும் இருக்காது, அப்படியே இறங்கி போக வேண்டியதான். இந்த இது போகிற இந்த ரைட்டு இறங்கி போக போது நீங்கள் இந்த வழி நேராக போகிறதே வந்து அந்த கோவிலுக்கு தான். பெரிய அரச மரம் இருந்துச்சு. இந்த மாதிரி பெரிய பிரம்மாண்டமாக இருந்துச்சுனாலே அதை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம்தான். இப்போ நீங்கள் நேராகவே போனீங்கன்னா அந்த ஆற்றுக்கு போயிடலாம், ஆற்றுல இறங்கலாம். ஆனால் எனக்கு தெரியாது அப்போது. நான் வந்துட்டு அப்புறம் செக் பார்க்கும்போது தான் அந்த வழியாக போக முடியுன்றது தெரிஞ்சுது. சரி வாங்க, ஸ்ரீ அப்பன் வெங்கடேச பெருமாளை பார்க்க போகலாம். இந்த கோவில் மாதிரி இல்லை, முன்னாடி பார்க்கும்போது எந்த கோபுரமும் அந்த மாதிரி இல்லை. ஆனால் ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க, அந்த நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த கோவிலை பற்றி அவங்க அந்த போர்டில் போட்டிருந்தாங்க. நான் போய் பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஆங்கிலத்திலே இருந்தது. சரி இந்த போர்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது ரொம்ப சூரிய ஒளி போடுறதுனால அது கிளியராகவும் தெரியல. பக்கத்தில் இருக்க போர்டில் போய் பார்த்தாலும் அதுலேயும் எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருந்துச்சு.
இன்னும் வருங்காலத்தில் அவங்க தமிழில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோவிலோட டைமிங் போட்டிருக்கேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா 1200 வருஷம் பழைய கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாமியை பார்க்குறது வந்து அவ்வளோ அழகாக இருந்தார் பார்க்க. நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழைய கோவிலாக இருக்கிறதுனால இது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு கீழே தான் வருது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. அங்கே யாழியோட கல்வெட்டு இருந்துச்சு, செதுக்கியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப பழைய ஒரு கல்வெட்டுன்னு சொல்லி. சரி நம்ம கிட்ட போய் வீடியோ எடுக்கலான்னு போனேன். அதுக்குள்ளே பின்னாடிலேருந்து ஒரு சவுண்டு வந்துச்சு, வீடியோலாம் எடுக்கக்கூடாது இங்கே அப்படின்னு சொல்லி கேமரா ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. உள்ளே போனோம். உள்ளே போய் பார்க்கும்போது உண்மையிலே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடச்சிது. அப்புறம் சாமியை போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் அது பிரகாரத்தை சுற்றி வந்தோம். வந்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோடனே திரும்ப நான் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்றதுனால திரும்ப அந்த இடத்த ஒரு இன்னொரு வாட்டி வீடியோ எடுத்தேன். இதுக்கு பின்னாடி சைடு போக முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து அலோவ் பண்ணுறதில்ல. இதுதான் நம்ம கடந்து வந்த பாலம். நம்ம பார்க்க அந்த சின்னதாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை தான் வந்து நம்ம முன்னாடி பார்த்த அந்த கோவில், shivan kovil. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு பழனிமலையோட ஒரு தோற்றம் இருந்துச்சு. இந்த பிரிட்ஜு மேலே நின்று ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த road ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால லாரிலாம் நிறைய வந்து போகுது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க. எடுக்கிறது இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க. இப்போ அந்த மலைக்கு முன்னாடி நம்ம போயிடலாம். போயிட்டு அந்த செக் டேம் இருக்குது பார்த்தீங்களா, தடுப்பணை, அங்கேருந்து ஒரு வீடியோ எடுக்கலாம். இதுதான் நான் போனேன். நான் எதிர்பார்த்தது வந்து நம்ம பொள்ளாச்சி சைட்லலாம் வந்து தண்ணி வழிஞ்சு போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்னு. அது மழை காலங்களில் அப்படி இருக்கும். ஆனால் நான் போகும்போது அந்த மாதிரி இல்லை. ஃபோட்டோலாம் பார்த்தேன், அந்த மாதிரி இருந்தனால இன்றைக்கி இருக்குமோன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி இல்லை. டைம் கிடச்சிதுன்னா ஒன் டே ட்ரிப்பாக கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய இடம். Thanks for வாட்சிங் tamil trek travel.